Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பனிரெண்டு வரை. நீ மீச வச்ச ஆம்பளை தானே, பொம்பளைங்களை ஏன் தப்பா பேசுற அப்படின்னு சவுக்கு சங்கரை புரட்டி எடுத்திருக்காங்க Veeralakshmi. எதுக்காக இப்படி பேசினாங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்து சவுக்கு சங்கர் தரக்குறைவா பேசுறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது சம்பந்தமா கோவை சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் சுகன்யா அளித்த புகாரின் பேர்ல சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செஞ்ச போலீசார் தேனியில பதுங்கியிருந்த சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க. அவர் மீது கஞ்சா வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடாவடியா பேசிட்டு வந்த சவுக்கு சங்கர் இப்போ கோவை மத்திய சிறையில அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த ஒரு நிலையில அடிப்படை ஆதாரம் எதுவுமே இல்லாம பெண் போலீசாரை பத்தியும் ஏடிஜிபி அருண் பத்தியும் தவறா பேசிய சவுக்கு சங்கர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரியும் சவுக்கு சங்கரோட பேட்டியை வெளியிட்ட தனியார் யூடியூப் சேனல் உரிமையாளர் பெலிக்ஸை கைது செய்ய கோரியும் தமிழர் முன்னேற்றப்படை தலைவர் Veeralakshmi சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா செய்தியாளர்களை சந்தித்த Veeralakshmi என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுல பல நூற்றாண்டு காலமா பெண்கள் முன்னேற முடியாம தங்களோட கனவுகளை கனவாகவே மாற்றி வீட்டுக்குள்ள முடங்கி கிடந்தாங்க. இப்போதான் பெண்கள் எல்லா துறைகளுக்கும் வர தொடங்கி இருக்காங்க. ஆனா இப்போ மீண்டும் பெண் சமூகத்தை கேவலமா சிலர் பேசி வராங்க. நான் சவுக்கு சங்கரை பார்த்து கேட்கிறேன், நீயும் ஒரு தாய் வயித்துல தானே பிறந்திருப்ப, நீயும் ஒரு பெண்ணோட கருவுல இருந்து தானே வந்திருப்ப, உன் வீட்லயும் அக்கா தங்கச்சி இருப்பாங்கல்ல, அதை யோசிச்சு பார்க்காம மத்த பெண்களை பத்தி நீ பேசியிருக்க அப்படின்னு கடுமையா விளாசிருக்காங்க. சவுக்கு சங்கர் முதல்ல லஞ்ச ஒழிப்புத்துறையில தான் வேலை பார்த்தாரு. அவரை ஏன் வேலையில இருந்து தூக்குனாங்கன்னு தெரியுமா? ஒரு பெண்ணை பாலியல் ரீதியா சீண்டியதுனாலதான் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. மத்தபடி அவர் ஒன்னும் தியாகம் பண்ணிட்டோ லஞ்ச ஒழிப்புத்துறையில இருந்த லஞ்சத்தை எல்லாம் ஒழிச்சிட்டோ வரல. பெண்கிட்ட தவறா நடந்துகிட்டதுக்காக பணி நீக்கம் செய்யப்பட்டவர் தான் சவுக்கு சங்கர். அப்படிப்பட்ட நீ இப்போ சமூக ஆர்வலர் என்ற பேரிலும் பத்திரிகையாளர் என்ற பெயரிலும் ஒரு யூடியூப் ஆரம்பிச்சுட்டு அதுல ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசிட்டு இருக்குன்னு புரட்டி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண் போலீசாரை பத்தி தவறா பேசின சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனா சவுக்கு சங்கர் சொன்னதை தனது யூடியூப்ல வெளியிட்ட தனியார் யூடியூப் சேனல் உரிமையாளர் பெலிக்ஸை ஏன் இன்னும் கைது செய்யல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு அரசாங்கத்தை விமர்சிக்கணும்னா நேரடியா பேசு, ஒரு ஆம்பளைய பத்தி பேசு. நீ மீச வச்ச ஆம்பளை தானே, ஆம்பளை டு ஆம்பளை தான் பேசணும், ஆம்பளை டு ஆம்பளை தான் மோதணும், எதுக்கு இடையில பெண்களை பத்தி நீ பேசுற அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க Veeralakshmi. Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பனிரெண்டு வரை.